என் பேர் பிரவீன். சேலம் டிஸ்ட்ரிக்ட் சங்ககிரி தாலுகா பவானி பிரிவு ரோடுங்கிற இடத்துல எங்கள் GOAT ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. நாங்கள் லாஸ்ட் 4 இயர்ஸாக GOAT ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். SHEEP GOAT FATTENING unit பண்ணிட்டு இருக்கோம். அதாவது செம்மறியாடு வெள்ளாடை கறிக்காக 3 மாதம் 4 மாதம் வளர்த்தி கொடுத்துட்டு இருக்கோம்.
வணக்கம், என்னுடைய பெயர் இஸ்மத்துல்லா. எங்களுடைய பண்ணை இருக்கிறது வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தாலுகா டி நெடுஞ்சேரிங்கிற கிராமத்தில் நடத்திட்டு இருக்கோம். ஒரு 2 வருஷமாக இந்த பண்ணையை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். ஒரு 30 தாயாடு வச்சு ஆரம்பித்தோம். இன்றைக்கி தாயாடு குட்டிங்கெல்லாம் சேர்ந்து 200 250 வந்துருச்சு. சிறப்பாக போயிட்டுருக்கு.
என் பேர் அன்பு. நான் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பகுதியிலேருந்து பேசுகிறேங்க. இந்த பண்ணையங்க கிட்டத்தட்ட நான் ஒரு 6 வருஷமாக நான் நடத்தி வரேங்க. சிறப்பான அம்சம் என்னென்னா, நம்ம குட்டி எப்படி நம்ம வளர்க்கணும், பண்ணை எப்படி நம்ம நடத்தணும், நம்ம இந்த நோய் வராமல் எப்படி நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறது வந்து சிறப்பான முறையில் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க.
என் பேர் பிரவீன். சேலம் டிஸ்ட்ரிக்ட் சங்ககிரி தாலுகா பவானி பிரிவு ரோடுங்கிற இடத்துல எங்கள் GOAT ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. நாங்கள் லாஸ்ட் 4 இயர்ஸாக GOAT ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். அதில் SHEEP GOAT FATTENING unit பண்ணிட்டு இருக்கோம். அதாவது செம்மறியாடு வெள்ளாடை கறிக்காக 3 மாதம் 4 மாதம் வளர்த்தி கொடுத்துட்டு இருக்கோம். நான் லாஸ்ட் 6 மந்த்ஸுக்கு முன்னாடி sheep goat Tamil Nadu 38 district friends அப்படிங்கிற குரூப்பில் ஜாயின் பண்ணேன். இந்த குரூப்பை வந்து டாக்டர் கான்சார் ரன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலியமா ஆடு வளர்ப்பை பற்றி நீங்கள் A to Z தெரிஞ்சுக்க முடியும். அதாவது வளர்ப்புட்டி எப்படி வாங்குறதுலேருந்து தீவன மேலாண்மை எப்படி பண்ணணும், நோய் மேலாண்மை எப்படி பண்ணணும், நீங்கள் விற்கிறது அதாவது சேல்ஸ் எப்படி பண்ணணும், எந்தெந்த மாதத்தில் சேல்ஸ் பண்ணணுங்கிறது A to Z தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது ஃபார்ம் பயோ செக்யூரிட்டி எப்படி இருக்கணும், ஒரு ஃபார்முக்கு ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர் எப்படி இருக்கணும், ஃபார்ம் ரெக்கார்ட்ஸ் எவ்வளோ அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணணும், எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த மாதிரி வேக்சின்ஸ் போடணும், எந்தெந்த மாதிரி நோய் வந்தால் எந்தெந்த மாதிரி நீங்கள் அதுக்கு மருத்துவ முறை பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது உங்களோட ஃபார்ம் டீட்டெயில்ஸ் வந்து A to Z நீங்கள் ப்ரொவைட் பண்ணி கரெக்டாக ஒரு நல்ல முறையில் சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் ஃபார்மை கொண்டு போகலாம். இந்த குரூப்பில் ஒர்க்கிங் டேஸ் அதாவது மண்டே டு ஃப்ரைடே வந்து டெய்லி நைட் 9லேருந்து 10 வரலும் உங்களுக்கு செஷன் நடக்கும். அதில் டாக்டர் கான்சார் கலந்துக்குவார். தமிழ்நாட்டில் இருக்க 38 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க GOAT ஃபார்ம் வச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கலந்துக்கோங்க. அதில் டெய்லி ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணி நம்ம நாலேஜை வந்து கெயின் பண்ணிக்கலாம். இந்த குரூப்பில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ யூடியூப் வீடியோ கீழேயே வந்து ஃபேஸ்புக் குரூப் லிங்க் இருக்கும். என்ன குரூப்னு பார்த்தீங்கன்னா sheep goat sales Tamil Nadu 38 district அப்படிங்கிற குரூப் இருக்கும். அந்த குரூப் லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் அது கீழே உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் ஃபார்ம் நேமு, உங்கள் ஃபார்ம் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஒரு 3 நாளில் டாக்டர் கான்சர் உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஃபார்ம் டீட்டெயில்ஸ் பற்றி வெரிஃபை பண்ணி உங்களை இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுவார். இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம் மாதிரி நீங்கள் A to Z details வந்து இந்த குரூப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆடு வளர்ப்பை பற்றி எல்லா டீட்டெயில்ஸ் கெயின் பண்ணிக்கலாம். Thank you.
வணக்கம், என்னுடைய பெயர் இஸ்மத்துல்லா. எங்களுடைய பண்ணை இருக்கிறது வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தாலுகா டி நெடுஞ்சேரிங்கிற கிராமத்தில் நடத்திட்டு இருக்கோம். ஒரு 2 வருஷமாக இந்த பண்ணையை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். சிறப்பாக போயிட்டுருக்குங்க. ஒரு 30 தாயாடு வச்சு ஆரம்பித்தோம். இன்றைக்கி தாயாடு குட்டிங்கெல்லாம் சேர்ந்து 200 250 வந்துருச்சு. சிறப்பாக போயிட்டுருக்கு. எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குரூப்பு நண்பர் மூலிமா நான் சேர்ந்தேன்.
SHEEP and goat TN38 ஃப்ரெண்ட்ஸுங்கிற group doctor நடத்துகிறாங்க. கான்சாரு அவங்க வந்து இலவச சேவை மையம் மாதிரி இது சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. அனைத்து உதவிகளும் அதை கேட்டுக்கலாம். என்ன தெரியலனாலும் உடனே அதுக்கு பதில் கிடைக்கும். பல அனுபவசாலிகள் அதில் இருந்து உதவி செய்கிறாங்க. இரவு 9 to 10 திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் அந்த குரூப்பு தனி டாபிக் எடுத்து நடத்துவாங்க. அதில் சேர்ந்தீங்கன்னா தெரியாத அனைத்தையும் நீங்கள் கற்றுக்கலாம். அதில் சேர விருப்பம் உள்ளவங்க ஃபேஸ்புக்கில் அந்த லிங்க்கு போங்க, நான் சொன்ன அட்ரஸில். அது டாக்டர் 15 நாளுக்குள்ளே உங்கள்கிட்ட ஃபோனில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களை இணைச்சிக்குவாங்க. எல்லோரும் அதில் சேர்ந்து பயனடைங்க. அனைத்து உதவிகளும் கிடைக்கும் உங்களுக்கு. எங்களுடைய பண்ணை சிறப்பாக வழி நடத்தி போகணும்னா அதுக்கு அந்த குரூப் ஒரு முக்கிய காரணம். அவங்களுக்கு நான் இந்த தருணத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அன்பு. நான் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பகுதியிலேருந்து பேசுகிறேங்க. இந்த பண்ணையங்க கிட்டத்தட்ட நான் ஒரு 6 வருஷமாக நான் நடத்தி வரேங்க. அப்பா தாத்தா காலத்துலேருந்துங்க மேய்ச்சல் முறையில் நடத்தி வர்றாங்க. நான் வந்து கொட்டில் முறையில் வந்து ஒரு 6 வருஷமாக நான் நடத்தி வரேங்க. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடிங்க SHEEP GOAT TN38 district ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி ஒரு யூடியூப் லிங்க்கை நான் பார்த்தேங்க. அதுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருந்தேங்க. பண்ணங்காட்டிக்கு ஒரு 3 நாளைக்கு அப்புறம் வந்து டாக்டர் கான் அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாருங்க. ஃபோன் பண்ணி இதோட ரூல்ஸ் எல்லாமே சொன்னாருங்க. நானுமே சரின்னு சொல்லி இதுக்கு ஒத்துக்கிட்டு நான் இந்த குழுவில் இணைஞ்சேங்க. இதில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, திங்கக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரலும் இரவு 9 மணிலேருந்து 10 மணி வரலும் ஒரு டிஸ்கஷன் நடக்குங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்பாங்க. தெரிஞ்ச பண்ணையாளர் வந்து சொல்லுவாங்க, தெரியாத பண்ணையாளர் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. இறுதியில் வந்து நம்ம டாக்டர் கான் அவர் வந்து அதுக்கு சிறப்பான முறையில் விளக்கம் சொல்லுவாருங்க. இதில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, நம்ம வந்து இதுலேயே சேல்ஸ் குரூப்பும் ஒன்று இருக்குதுங்க. இது எப்படி நம்ம குட்டி விற்கிறது வாங்கிறது அப்படிங்கிறது வந்து எல்லா ஒரு தகவலுமே இதில் இருக்குதுங்க. அப்புறம் இதில் வந்து என்ன ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னா, நம்ம குட்டி எப்படி நம்ம வளர்க்கணும், பண்ணை எப்படி நம்ம நடத்தணும், நம்ம இந்த நோய் வராமல் எப்படி நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறது வந்து சிறப்பான முறையில் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எந்த ஒரு இப்போ 10 பைசா அவங்க வந்து எதிர்பார்க்காம அவங்க வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற முறையில் அவங்க இந்த இதை நடத்தி வர்றாங்க. நீங்களும் வந்து இணைஞ்சு நீங்களும் பயன்பெற்று நீங்களும் வந்து சிறப்பான முறையில் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப கண்டிப்பான குரூப்புங்க. இந்த கண்டிப்பாக இருக்கிறதுனால தாங்க இந்த குழு நல்லா சிறப்பான முறையில் நடந்து வருதுங்க. நீங்களும் இந்த குழுவில் இணைஞ்சு நீங்கள் இதுக்கு இணையணும்னு நினச்சிங்கன்னா இதில் கீழே ஒரு லிங்க் இருக்குங்க. இந்த வீடியோவில் கீழே அந்த லிங்க்கில் நீங்கள் இணைஞ்சு நீங்கள் டாக்டர் கான் அவர்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அவர் ஃபோன் பண்ணுவாருங்க. நீங்களும் சேர்ந்து நல்ல முறையில் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றியுடன் SHEEP GOAT TN38 district friends.